இது வந்து 2 கிலோ 50 ரூபா. இதை நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. ஃபுல்லாக ஒரு தட்டு ஃபுல்லாக வந்துச்சு பாருங்கள். ஓகேவா? இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றிருக்கேன். இது சூடாகட்டும். இப்போது இந்த எண்ணெயில் அவ்வளோதான், கொஞ்சம் கல் உப்பு, ஒன்றும் பண்ண வேண்டாம். மூடி ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஆகணும். தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றல, அதுலேருந்து தண்ணி வந்து அப்படியே திக்காயினே வரும். ஓகேவா? மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் வந்து கடுகு, வெந்தயம், ஸ்டவ்வு சிம்மு. சூடானா போதும். தீஞ்சிச்சுன்னா ஒரே கசக்க ஆரம்பிச்சிடும். சூடாகுதுங்களா? கொஞ்சம் விட்டால் தீஞ்சிரும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த கடாயில் இருக்க சூட்லேயே அது நல்லா இதாகிடும் இல்லை. இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஓகே ஓகே, இது நம்ம இன்னொரு டைம் மிக்சி ஜாரில் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ அரைச்சி எடுத்துட்டேன். இது கொஞ்சம் திக்காகட்டும். அரே ரவுண்ட்ஸ் போன இவருக்கு பேரனுக்கு அழ பாய் சொல்லிட்டான். டெய்லியும் ரவுண்டு போயிடணும் அவருக்கு.
இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இப்போது ஓரளவு திக்காயின்னு வருது. பிளெயின் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூன். நம்ம வீட்டில் செஞ்ச பிளெயின் மிளகாத்தூள், குழம்புத்தூள் கிடையாது, பிளெயின் மிளகாத்தூள். அவ்வளோ. நான் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். காரம் வேணுன்றவங்க எக்ஸ்ட்ரா போட்டுங்க. இதில் பெருங்காயத்தூள் சேர்க்குறவங்க சேர்த்துங்க. ஓகேவா? அவ்வளோதான். இது இன்னும் கொஞ்சம் திக்காயினே வரட்டும். அதை நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கடாய், சின்ன கடாயில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கலாம். போட்டுங்க. நம்ம வீட்டில் மஞ்சள் தூள் இல்லை, காலி ஆகிடுச்சு, டப்பா காலியாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இருக்கிறத போட்டுங்க. நம்ம வீட்டில் மஞ்சள் சார், நம்ம வீட்டில் மஞ்சள் தூள் இல்லை பாருங்கள். மஞ்சள் தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெந்தயம் கடுகுத்தூள் அதையும் போட்டாச்சு. இப்போது ஒரு பக்கம் கடாய் எண்ணெய் சூடாக இருக்குது, பூண்டு போட்டாச்சு, கொஞ்சம் கருவேப்பிலை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே இதாகிடும். இப்போது இதில் ஊற்றியாச்சு. நல்லா கலந்துடலாம். இது கலந்துட்டு விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் திக்காகும், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அல்வா மாதிரி ஆகிடும். இந்த கருவேப்பிலை, பூண்டு, வெந்தயம், கடுகு அதெல்லாம் வாசனை நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இது அல்வா மாதிரி கிண்டின்னு வைக்க வேண்டியதுதான். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த தக்காளி வந்து என்ன, அந்த 2 கிலோ தக்காளி மிக்சியில் ஃபஸ்ட்டு அரைச்சிடுவாங்க. அரைச்சி ஜூஸ் மாதிரி பண்ணுவாங்க தண்ணி விடாமல். அதை வந்து கடையில் ஊற்றி கலக்குவாங்க. அப்போ என்ன ஆகும், பேஸ்ட் மாதிரி, கோல்கேட் பேஸ்ட் மாதிரி கொழ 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 கொழன்னு ஆகிடும். அப்படி பண்ணக்கூடாது. இப்படி பண்ணாதான் திப்பி திப்பியாக வந்தால் தான் நம்ம சாப்பாட்டுலேயோ தொட்டுன்னு சாப்பிட்றதோ நல்லாயிருக்கும். அதுவும் நல்லாயிருக்கும், பட் அது பேஸ்ட் மாதிரி இருக்கும். அது எப்படின்னா, இந்த தக்காளி சாஸ் இருக்கு இல்லையா, குழ குழன்னு வந்து அந்த மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அதாவது தாங்க சொல்லிட்டேங்க, ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க. கஷ்டத்துக்கு தான் நஷ்டம் ஜாஸ்தின்னுவாங்க. சிம்பிளாக பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஆ டைம். ஹலோ, ஆ சொல்லுங்கள். ஒரு நிமிஷம் இருங்க. ஆ சொல்லுங்கள் சார். ஆமாம் சொல்லுங்கள் பிரதர், எப்படி இருக்கீங்க? ஆமாம் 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 ஆமாம், சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ thank you, thank you so much.
இருந்துச்சு. நான் நேற்று பார்க்க முடியலையான்னு தெரியல.
Okay okay,
தப்பா நினைச்சுக்காதீங்க. ரொம்ப அருமையா பண்ணியிருந்தீங்க.
thank you. N dance எல்லாம் பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு?
ரொம்ப thanks. சூப்பரா இருந்துச்சு சார். நான் இப்பதான் பார்த்தேன் நான் shorts. நேத்து அவசரத்துல கொஞ்சம் டென்ஷன்ல சரி என்னால எதுவுமே பண்ண முடியல, பார்க்க முடியல, interaction என்னால பண்ண முடியல.
Okay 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 okay.
so மனமார்ந்த நன்றிகள்.
Ah,
அதை சொல்லத்தான் மெயினா கால் பண்ணேன். உங்க shorts இப்பதான் அனுப்பிச்சிருந்தாங்க, அப்பதான் பார்த்தேன்.
thank you so much. Ah
அது நம்பர் இருந்துச்சு, உங்க நம்பர் அப்பதான் பார்த்துட்டு இப்பதான் ஜிவி கால் பண்ணலான்னு பண்ண அவருக்கு ஷார்ட்ல இருக்காரு போல இருக்கு.
ah okay, thank you, thank you so much.
அதான் சரி உங்களுக்கு just thanks.
அடுத்த Event தான் கூப்பிடுங்க, கண்டிப்பாக சிறப்பாக பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். Thank you so much.
உங்கள் அப்பா கூட ரொம்ப ஹாப்பியாக இருந்தார் பார்த்தீங்களா?
அந்த வீடியோ பார்த்து தான் உங்க நம்பர் நான் எடுத்தேன். நான் அதை பார்த்து தான்.
உங்கள் அப்பா செம்ம ஹாப்பி ஆகிட்டார், செம்ம டான்ஸ் சார், டிஆர் சார் மாதிரி இருக்கு நீங்கள் பார்க்கறது சொல்லிட்டு. அவர் டிஆர் சார் ஃபேனா?
ஆமா ஆமா, அப்ப எனக்கே தெரியாது.
அவர் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் சின்ன பையன்.
ரொம்ப ஒரு மாதிரி
உங்கள் அப்பாலாம் என்ன ஏன் ஏஜ் தான் ஆகுது அவருக்கு. பயங்கர ஹாப்பி அவருக்கு
தெரியும். அவரு அந்த மாதிரி நான் ஹாப்பியா நான் பார்த்தது இல்லை. இந்த மாதிரி டான்ஸ் ஆடியே நான் பார்த்தது இல்லை.
உங்கள் அப்பா.
அது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
Thank you, thank you so much brother.
Thank you. அந்த சந்தோஷத்துக்காகவே நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதுக்காக தான் மெயினா கால் பண்ணேன். ரொம்ப thank you sir.
Thank you, thank you brother, thank you so much.
Thank you so much sir.
Bye bye, take care.
Okay, கண்டிப்பா சார்.
வாங்க வீட்டுக்கு ஒரு நாள். நான் வேளச்சேரியில் தான் இருக்கேன்.
அவருக்கும் சொல்லிடுங்க சார். வேளச்சேரி தானே நீங்க?
ஆமாம், வேளச்சேரியில் வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் இருக்கு இல்லையா, அங்கே தான் இருக்கேன்.
ஆமா ஆமா, ஓகே ஓகே. நான் இங்க ஆதம்பாக்கம் தான் சார்.
ஓ பிரதர், இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமா ஆமா, இங்கதான் பக்கம் தான் சார்.
சரி வாங்க, ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
கண்டிப்பா சார், வரேன் சார் ஒரு நாள் கண்டிப்பா sir.
ஓகே ஓகே.
Thank you so much.
நீங்கள் பேசுறது கூட இப்போ நம்ம யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்காங்க நிறைய பேர்.
பார்த்தேன். அதான் இப்ப நான் பார்த்துட்டு தான் நான் எனக்கு அது இது பண்ணோம். ஒரு ஓட் ஆஃப் thanks உங்களுக்கு நான் சொல்லனா அது தப்பு என்னோட சைட்ல இருந்தது.
ஓகே
மனசார அது வந்து ஒரு சந்தோஷமா இருந்துச்சு பார்க்க, வேற ஒன்றும் இல்லை சார்.
ஓகே. உங்கள் அப்பா dance Aadi first time, உங்கள் அப்பா டான்ஸ் ஆடி ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க.
அதுக்காக தான் just wanted to share with. ஆமா ஆமா, நான் வீட்டுல சும்மா பார்த்திருக்கேன் சும்மா. பட் ஸ்டேஜ்ல வந்து ஒரு ஜாலியா ஒரு அவரே எப்படி சொல்றது, மறந்து ஆடுறாரு ஜாலியா அந்த ஹாப்பினஸோட உண்மையா ஆடுவாங்களே, அதுதான் அந்த ஒரு ரீசனுக்காக தான் sir.
ஆ, அது ரொம்ப ஹாப்பி. Okay, thank you, thank you so much. N number இதுதான், நோட் பண்ணீங்க, கால் பண்ணுங்க, வீட்டுக்கு வாங்க.
Thank you. சரிங்க சார், கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுக்கிறேன் சார். சரி சார், கண்டிப்பா sir.
Thank you. நேற்று வேறு லெவலில் இருந்துச்சு ப்ரோக்ராம், ஈவெண்ட்டும் நல்லா இருந்துச்சு.
Thank you sir. Oh super super sir, thank you sir. அதான் one time அப்பா அம்மாக்காக பண்ண வேண்டியது, அதுக்காக தான் மெயினா இது பண்ணது.
Thank you, thank you. Okay okay. இப்போ நீங்கள் என்கிட்ட பேசுறது கூட யூடியூப்ல எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
நம்மளால முடிஞ்சது. ம், அப்படியா?
இப்போ நீங்கள் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறது யூடியூப்ல எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
சரி சரி, okay, thank you sir.
ஓகே, thank you. அந்த லிங்க் அனுப்புகிறேன் பாருங்க. Okay, thank you, thank you, bye, take care, bye.
Thank you sir, thank you.
நேற்று ரமடா ஹோட்டல் ஒரு ஈவெண்ட் போயிருந்தோம். இங்கே பேசினாங்க அவங்க அம்மா ரிட்டையர்மெண்ட்டு. அங்கே ஒரு ப்ரோக்ராம் திடீர்னு சர்ப்ரைஸாக நான் டிஆர் சார் மாதிரி போயிருந்தேன். அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி. அவங்க அப்பா வந்து எதுலேயும் அவ்வளோ இன்ட்ராக்ட் இருக்க மாட்டா, டான்ஸில் ஆட மாட்டாராம், வீட்டில் லைட்டாக ஆடுவானா. ஸ்டேஜில் வந்து என் கூட ஆடினது ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு அவர் இப்போ காலைல ஃபோன் பண்ணியிருந்தார். என் நம்பர் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த நம்பருக்கு பார்த்துட்டு கால் பண்ணுறாங்க. இதான் அங்கே சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம், அடுத்தவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க. நான் டான்ஸ் ஆடுறப்போ அவங்க அப்பா என் கூட டான்ஸ் ஆடினார். அதான் சரி ஆயிட்டு இருக்கு, ஆகட்டும். ஓகேங்களா?
இங்கே பாருங்கள், நல்லா மாதிரி ஆகுதுங்களா? எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அவ்வளோதான். இப்போது திக்காயிடுச்சு. இன்னும் ஒரே நிமிஷம், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. ஆறுனப்புறம் ஒரு டப்பாவில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 30 நாளைக்கு தாராளமாக தாங்கும். இப்போ பாருங்கள், தொக்கு நல்லா ஆயிடுச்சு இப்போ. ஓகேவா? இப்போ காலையில் நம்மளுக்கு ஒரே ஒரு தோசை தான். காலையில் ஒரே ஒரு தோசை தான் சாப்பிட்றது, அது மேலே சாப்பிட்றது கிடையாது. உடம்பு கொஞ்சம் வெயிட் போடுதுன்ட்டு. அவ்வளோதான். இந்த தோசைக்கு இந்த தக்காளி தொக்கு. அவ்வளோதாங்க. காலைல ஒரு தோசை. இது தாராளம் 30 நாள் நீங்கள் கை தொடாமல் இருந்தீங்கன்னா ஸ்பூன் கூட ஃப்ரிட்ஜில் வரும். அவ்வளோதாங்க. வாங்க சாப்பிட்லாம். ஆக்சுவலாக வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், எண்ணெய் தான் கெடாமல் இருக்கும். அது அவசரம் தான் ஒரு தோசைக்கு இந்த தக்காளி தொக்கு செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நான் செஞ்ச மாதிரியே செய்யுங்க. சில பேர் வந்து மிக்சியில் போட அரைச்சிடுவாங்க தக்காளி எடுத்தோன்னு, அது மட்டும் பண்ணாதீங்க. கடையிலேயே நல்லா ஒரு குறைஞ்சது 30 நிமிஷம் ஆகும். அது வச்சு தான் 30 நாள் நிம்மதியாக இருக்கலாம். வீட்டில் ஒன்றுமே இல்லையா, சாப்பாடு தொட்டுன்னு சாப்பிட்லாம், சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஊருக்கு போகிறீங்களா, ஒயிட் ரைஸ் இதில் போட்டு கலந்து அப்படியே எடுத்துன்னு போகலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு, கருவேப்பிலை, பெருங்காயம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். Thank you. பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். Okay, thank you.